புதிய காரியம் செய்வேன் என்றாரே, அது இப்பொழுதே தோன்றும் என்றாரே. வனாந்திரம் வயல்வெளியாகும், அவ்வாந்திர வெளியிலாரும். வனாந்திரம் வயல்வெளியாகும், அவ்வாந்திர வெளியிலாரும்.
சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு அதனுடைய பத்தொன்பதாவது வசனம், என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய உள்ளத்தை உடைக்க வைக்கிறதா, அல்லது உங்க வாழ்க்கை கலங்கி போயிருக்கிறதா? ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய ஆத்துமாவிலே சமாதானம் இல்லாமல் சஞ்சலத்தோடு கூட நெருக்கப்பட்ட ஒரு அனுபவத்துல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்துத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. கர்த்தரின் வார்த்தை உங்களை தேற்றப் போகிறது. கர்த்தரின் வார்த்தை உங்களுடைய உள்ளத்திலே இருக்கிற விசாரத்தில் நின்று, கவலையில் நின்று, நெருக்கத்தில் நின்று, பிரச்சனையில் நின்று உங்களுக்கு ஒரு விடுதலையை ஆண்டவர் தரப்போகிறார். உங்களுடைய ஆத்துமாவை ஒடுக்குகிற மனுஷனுடைய கிரியைகள், உங்களுக்கு விரோதமாய் நித்தம் நித்தம் போர் செய்து உங்களை வேதனைப்படுத்துகிற மனுஷனுடைய கிரியைகள், தேவையில்லாத வார்த்தையினால் உங்களை புண்படுத்துகிற மனுஷீக ஆவிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களை விட்டு அகற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு ஆறுதலையும் ஒரு தேறுதலையும் கர்த்தர் தரப்போகிறார். என்னுடைய உள்ளத்துல சமாதானமே இல்லை, நான் ரொம்ப மன கஷ்டப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், என் இருதயத்தை யார் அறிவார், எனக்குள்ள இருக்கிற வேதனையை யார் புரிவார், நான் ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, நான் என்ன செய்வது, அநேக காரியங்கள் என்னை உடைத்து கொண்டே இருக்கிறது, சஞ்சலங்கள் என் இருதயத்தில பெருகி கொண்டே இருக்கிறது, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு விரோதமாய் என்னோடு கூட பழகினவர்கள் என்னோடு கூட யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், வேலை செய்கிற இடத்துல எனக்கு விரோதமாய் எதிராய் எழும்பி கொண்டிருக்கிறார்கள், குடும்பத்தார் எதிராய் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், நான் என்ன செய்தாலும் என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், நான் என்ன செய்வது? கலங்காதீங்க, பயப்படாதீங்க. விசாரங்கள் பெருகுகையில் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேற்றும். கர்த்தர் உங்களை தேற்றுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களோடு கூட இருந்து கர்த்தர் நடத்துவார். யார் யார் உங்களுக்கு விரோதமாய் எதிராய் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். உங்களை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் வைப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இடைபடுகிற தேவன். எத்தனை பிள்ளைகள் உடைக்கப்பட்ட நிலைமையில, சஞ்சலம் ஆண்டவரை அனுபவிக்கிற நிலைமையில துக்கத்தோடு நெருக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளையும் பார்க்கிற தேவன் உடைய வாழ்க்கையில உடைய வார்த்தைகள் உடைய ஆத்துமாவை தேற்றட்டும். உடைய ஆத்மாவில் இருக்கிற வியாகுலங்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், ஒரு சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.